நான் எதுவும் தக்காளி வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் முழுசு முழுசாக போடுறாங்களே, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு யோசிச்சேன். ஆனால் வேறு லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது.
தக்காளி, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு அதையும் முழுசாக அப்படியே சேர்த்துப்போம்.
இதை செஞ்சவருக்கு ஒரு வாய் கொடுத்துருவோம்.
கேட்க கே
லாஸ்ட்டாக கொடுக்குறேன், தப்பு தான், ஃபஸ்ட்டே கொடுத்துருக்கணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் எதுக்கு வீடியோ பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னேன்னா, நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கும் முழுசாக போட்டிருக்காரு, வெங்காயம் தக்காளி எல்லாமே முழுசாக போட்டிருக்காங்க. நமக்கு வேலையும் மிச்சம், அதில் வந்து அரியிற வேலையே கிடையாது. அட்டகாசமாக ருசியாகவும் இருக்குது.
Hello friends,
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான உருளைக்கிழங்கு வெங்காயம் உருளைக்கிழங்கு கறி மசாலா செஞ்சுருக்காரு. முழு தக்காளி முழு வெங்காயம் போட்டு சூப்பராக செஞ்சுருக்காரு. பார்க்கவே காரஞ்சாரமாக இருக்குது. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அவர் எப்படி செஞ்சுருக்காருன்றதை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க.
முக்கால் கிலோ கோழிக்கறி சுத்தமாக அலசி வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு நாலு தக்காளி, சின்ன சின்ன தக்காளி அழகாக இதே சைஸில் வெங்காயம், பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வெங்காயம் இருக்குது. அப்புறம் சாம்பார் வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் சாம்பார் வெங்காயம் தோல் உரித்து சுத்தமாக அலசி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு பேபி உருளைக்கிழங்கு மாதிரி இது மாதிரி சைஸில் எடுத்துங்க. இதை எப்படி கட் பண்ணுன்றதை நான் சொல்கிறேன் இப்போ பாருங்கள். இதை வந்து சும்மா இப்படி கட் பண்ணால் போதும். அதே மாதிரி எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணிப்போம். தக்காளி பார்த்திங்கன்னா இதை மட்டும் எடுத்துடணும். போட்டு சும்மா இதுவும் அப்படி சும்மா நாலாக போ முழுசாகவே நாலாக வெட்டிக்கணும்.
உருளைக்கிழங்கு சும்மா அப்படி மீன் கீருவோம் பற்றியா அது மாதிரி. இப்போது நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். சிக்கன் செய்யும்போது எப்பவுமே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஏன்னா சிக்கன் வந்து சூடு, குளிர்ச்சிக்கு நல்லெண்ணெய். கொஞ்சமாக கடுகு சேர்த்துப்போம். கடுகு உளுந்து, சோம்பு, சீரகம், ஒரு இருபது பல்லு பூண்டு, நம்ம உரிச்சு வச்சிருந்த சின்ன வெங்காயம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான் அதிகமாக இருக்கும். சிக்கன் சூடு, அதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டோம். அடுத்து வெங்காயம், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த சூட்டை தணிக்கும். இந்த வெயிலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அப்படியே இந்த பெரிய வெங்காயத்தை முழுசாக போட்டுருவோம். பார்த்தீங்கன்னா தக்காளி, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு அதையும் முழுசாக அப்படியே சேர்த்துப்போம். கருவேப்பிலை. இப்போ நம்ம வந்து சிக்கனையும் சேர்த்துப்போம். முக்கால் கிலோ மஞ்சத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்போம். வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்போம். தேவைக்கு கல்லுப்பு.
அப்படியே சொல்லு.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா லாஸ்ட்டாக மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துப்போம். இப்போதைக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து மூடி போட்டுப்போம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேகுது. ஒரு பத்து நிமிஷமாக கொதிக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் ஆகிடுச்சு. முழுசாக தான் போட்டோம். வெங்காயம் பாருங்கள், சூப்பராக உள்ள மசாலா ஏறும். இப்போ வந்து நம்ம ரெண்டு ஐட்டம் சேர்க்க வேண்டியது இருக்குது, சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகுத்தூள் சேர்த்துப்போம் லாஸ்ட்டாக ஃபைனலாக. கொத்தமல்லி சேர்த்துப்போம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்னும் ஒரு மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க வைப்போம். சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டை மசாலா போட்டு வச்சுருக்காங்க, அதுவும் வறுத்துடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான ஒரு கிரேவி மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம எதுவுமே வெட்டி போடல, எல்லாமே முழுசாக தான் போட்டோம். சிக்கன்லாம் நல்லா வந்துருச்சு. வெங்காயம்லாம் பாருங்கள், முழு வெங்காயம் போட்டோம் இல்லையா, பாருங்கள் சூப்பராக மசாலாலாம் ஏறி இருக்கும். முழு தக்காளி ஃபுல்லாக மேஷ் ஆகிடுச்சு. இது அப்படியே நம்ம சாப்பாட்டுக்கோ இல்லை தோசை இட்லிக்கோ சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ சாப்பாடு தான் சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நாட்டுக்கோழி முட்டை மசாலா போட்டு வச்சுருக்காங்க, அதையும் வறுத்துடலாம்.
வெங்காய கறி உருளைக்கிழங்கு மசாலா திருப்பிங்க எப்படி செஞ்சாருன்றது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியாக சூப்பராக செஞ்சுருப்பாரு. அதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது மட்டும் இல்ல, முட்டை வறுவலும் இருக்கு.
சாப்பிட ஆரம்பிச்சலாமா?
முழு வெங்காயம், முட்டை வறுவல் அட்டகாசமா இருக்கு.
ம் சும்மாவா நாட்டுக்கோழி முட்டைல
இதோ இருக்காங்க கோழிங்க. வந்துட்டேப்பா
உருளைக்கிழங்கு.
அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுவும் தக்காளி வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் முழுசு முழுசாக போடுறாங்களே, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு யோசிச்சேன். ஆனால் வேறு லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது.
இதை செஞ்சவருக்கு ஒரு வாய் கொடுத்துருவோம்.
கேட்க கே
லாஸ்ட்டாக கொடுக்குறேன், தப்பு தான், ஃபஸ்ட்டே கொடுத்துருக்கணும்.
இன்னும் சாப்பிட்றதுக்கு வயிறு இல்லை. வயிறு கண்டி இருந்தா வச்சுங்களேன், இந்த இலை ஃபுல்லாக சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ ருசியாக இருக்குது.